ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரேஷன் பச்சரிசி வச்சு தேங்காய் தோசை ரொம்பவே டேஸ்டியாக எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக இந்த தோசை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை வந்து நீங்கள் தேங்காய் பால் எடுத்து அது கூட கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசி 2 டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். புழுங்கல் அரிசியை விட பச்சரிசி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்துட்டு ஊறிடும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா இதை ஊற வச்சேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மிக்சி ஜாரில் நம்ம அந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்துகிட்டு இந்த அரிசியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை மூடி தேங்காவை நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சாதம் புளிச்ச சாதமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த தோசையோட அந்த டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்தி தோசை மாவோட அந்த பதத்துக்கு நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்திடக்கூடாது, ஓரளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துங்க. ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிட்டாலும் உங்களுக்கு தோசை ஊற்ற வராது. அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் தான் நான் வந்துட்டு அரைக்கிறேன். உங்கள் மிக்சி ரொம்ப சூடாகுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஒரு 2 ஐஸ் க்யூபோ இல்லை ஐஸ் வாட்டரோ வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஆட்டின அந்த மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாவுடைய பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இதை விட திக்னஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த தோசை ஊற்ற வராது. இந்த தோசை மாவு பார்த்திங்கன்னா இப்போது ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்துட்டு உடனே ஊற்றுறதுனாலும் தாராளமாக ஊற்றலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்சம் எனக்கு அந்த புளிச்ச அந்த டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பிட தோசை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா, அப்படி இல்லைன்னா நல்லா புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு தோசை சுட்டிங்கனாலும் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு நைட் ஃபுல்லாக விட்டு புளிக்க விட்டு நீங்கள் தோசை செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே சேர்க்காம அப்போதைக்கு அப்போவே வந்துட்டு நான் தோசை ஊற்ற போகிறேன். இந்த தோசையை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இது தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டிங்கனாலுமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பை மட்டும் சேர்த்திட்டு நான் தோசை ஊற்ற போகிறேன். நார்மலாக நம்ம தோசைக்கு எப்படி மாவு ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிட்டு மேலே ஒரு மூடி போட்டு மேலாக வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு தோசை வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு வெந்து வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான தேங்காய் தோசை ரெடி. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.